வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நூடுல்ஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம நூடுல்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸை போட்டுடலாம். நான் ஒரு 200 கிராம் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. இது ரெண்டாக கட் ஆயிடுச்சு பாருங்க, இது வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் தண்ணியை ஊற்றிடணும். இந்த மாதிரி ஊற்றினா இப்படி நம்மளுக்கு உதிரியாயிரும். இதை வச்சிடலாம். வந்து நம்ம 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி வந்து நான் பொடிசாக ஒரு சின்ன துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன சின்னதாக இந்த மாதிரி போட்டுடலாம். அதே மாதிரி பூண்டு வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். ஒரு மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுடலாம். நல்லா கலர் மாதிரி வரட்டும். கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம், நான் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். குடமிளகா வந்து ரெட் கலரும் பச்சை க்ரீன் கலரும் போட்டிருக்கேன். கேரட் ஒரு கேரட்டை போட்டிருக்கேன்.
அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுருவோம். உப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். எந்த காய்கறினாலும் போடலாம். நல்லா ஈஸியாக வேகிற மாதிரி இருக்கிற காய்கறி எதுனாலும் போடலாம். பச்சை பட்டாணி, கோஸ். இப்போ வந்து இது வதங்கிடுச்சு. 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் க்ரீன் சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸை போட்டுடலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸை போட்டுடலாம். நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆகிட்டுங்க நூடுல்ஸு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. 10 நிமிஷம்லாம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இருக்கிறத வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.